நண்பர்களே, மோடி நேஷன் பில்டிங் மிஷனுக்கு கிளம்பிட்டாரு. நாட்டை முன்னேற்றத்துக்காக ராத்திரியும் பகலும் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனா காங்கிரஸ் நாட்டை ரிவர்ஸ் கியர்ல கொண்டு போக பாக்குது. காங்கிரஸ் தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்கு. இந்த பெரிய காரியங்கள் கடந்த 10 வருஷத்துல என்னெல்லாம் நடந்துச்சோ அத அவங்க ரத்து செஞ்சிருவாங்கன்னு. காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, ஆர்டிகிள் 370 அவங்க மறுபடியும் திரும்ப கொண்டு வருவாங்கன்னு. காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, CAA-க்கான சட்டத்தை ரத்து செஞ்சிருவாங்கன்னு. காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, ஏழைங்களுக்கு கிடைக்கிற அந்த ஃப்ரீ ரேஷனை, அந்த திட்டத்தை முழுமையா நீக்கிடுவாங்கன்னு. காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, நாட்டின் ஏழைகளுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கிற ஃப்ரீ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை, அந்த திட்டத்தையும் முழுமையா நீக்கிடுவாங்கன்னு. காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, ராமர் கோவில்ல சுப்ரீம் கோர்ட்டோடைய முடிவு கூட மாத்திருவாங்கன்னு. ராமர் கோவிலுக்கு பூட்டு போட்டுருவாங்களாம். அப்போ நீங்க இதுக்கெல்லாம் சம்மதிப்பீங்களா?